மவன என்ன கொழுப்புடா உனக்கு.
எதுக்கு இப்போ கட் பண்ண?
ஏன் என் லவ்வர்னு நினச்சி கட் பண்ணிட்டாங்க. என் லவ்வர்னு நினச்சி கட் பண்ணிட்டாங்க.
இது என்ன ஏர்பாட்ஸ் தெரியுமா உனக்கு? எவ்வளவு முக்கியமானது ஏர்பாட்ஸ் தெரியுமா உனக்கு?
ஏங்க அது ஹெட்செட்டுங்க அது. ஏங்க அது ஹெட்செட்டுங்க அது.
என்ன நீ ரொம்ப நக்கலா பேசிட்டு இருக்க?
என்ன நக்கல் பண்றீங்க நீ என்ன?
சரி விடுங்க, தெரியாமல் கட் பண்ணேங்க. ஆள் ஆளோட இது நினச்சினா ஆள் தான் உட்காந்து உங்களை யாரும் நீங்கள் குந்தாணி மாதிரி உட்காந்துருக்க சொன்னதா?
தெரியாமலாம் நீ சொல்லிட்டு இருக்காத. நீ எனக்கு ஹெட்செட் புதுசா வேணும், அவ்வளவுதான்.
தரேன் உட்காருங்க. புது ஏர்பாட்ஸ் இங்கே பாருங்க, சீல் கூட பிரிக்கல, புரியுதுங்களா? அப்படியே ஓவராக கத்தாதீங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. நல்லா உங்க ஆள்கிட்ட கடலை போடலாம் ஓசிலேயே. அது இதையும் பார்த்து யூஸ் பண்ணுங்க. உடச்சிட்டு அப்புறம் வாங்கி கொடுக்க மாட்டானுங்க. சே ஹாய் கைஸ், நம்ம Nagai three sixty men's open பண்ணி இதோட ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம அதோட அப்ப ஆனுவல் டேவா இப்போ நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். டோட்டலா பர்மனன்ட் ஆஃபர் நமக்கு உங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். So Nagai three sixty men's visit பண்ணுங்க. கலெக்ஷன்லாம் சும்மா வேற லெவல்ல போட்டிருக்கோம். சோ நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க கூகுள்ல Nagai three sixty men's Karaikal type பண்ணாலே போதும், உங்களுக்கு லொகேஷன்ல கொண்டு வந்து விட்டுரும். So Nagai three sixty men's visit பண்ணி பாருங்க. ஆஃபர்ல கலெக்ஷன் அள்ளிட்டு போங்க.
மவன என்ன கொழுப்புடா உனக்கு.
எதுக்கு இப்போ கட் பண்ண?
ஓ சோ நீங்களா?
என்ன நீங்களா?
ஏன் என் லவ்வர்னு நினச்சி கட் பண்ணிட்டாங்க. என் லவ்வர்னு நினச்சி கட் பண்ணிட்டாங்க.
என்ன இது?
ஓ my God. ஏங்க எங்கள் ஆள் நினச்சி கட் பண்ணிட்டேங்க.
என்ன ஆள் நினைச்ச? யார் இருக்காங்க கூட உனக்கு தெரியாதா?
சாரிங்க, தப்பா எடுத்தேன்.
என்ன சாரி? இது என்ன ஏர்பாட்ஸ் தெரியுமா உனக்கு? எவ்வளவு முக்கியமானது ஏர்பாட்ஸ் தெரியுமா உனக்கு?
ஏங்க அது ஹெட்செட்டுங்க அது. ஏங்க அது ஹெட்செட்டுங்க அது.
அதெல்லாம் எனக்கு தெரியாதா? உன்னை எது கட் பண்ணதான் கேட்டேன் உன்கிட்ட.
இல்லை சாரிங்க, என் ஆள் என் ஆள் இங்கே தான் வந்து உட்காந்துருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு சரி ஆளோட ஹெட்செட்டு அப்படின்னு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறதா கட் பண்ணிட்டேங்க. சாரிங்க.
என்ன அசால்ட்டா சாரி சொல்லிட்டு இருக்க? என்ன இதுக்கு நீ கட் பண்ண இப்ப? அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
ஏங்க சாரிங்க, அது என் கடைங்க, அதை எடுத்து ஒட்ட வச்சுக்கோங்க. இந்தாங்க ஒட்ட வச்சு, அது ஒட்ட வச்சுக்கோங்க.
என்னது ஒட்ட வச்சுக்கோங்களா?
ஆ ஒட்ட வச்சுக்காம இப்போ என்னென்ன என்ன வச்சுக்க சொல்கிறேன். இப்போ என்னென்ன என்ன வச்சுக்க சொல்கிறேன்.
என்ன திமிரா பேசிட்டு இருக்க? ஏர்பாட்ஸ் கட் பண்ணிட்டு நீ?
ஏங்க திரும்ப திரும்ப சொல்ல ஏர்பாட்ஸ் இல்லைங்க, அது ஹெட் ஹெட்செட்டுங்க அது.
ஹெட்செட் அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ அதெல்லாம் சொல்லாத. எது கட் பண்ண அதை மட்டும் சொல்லு. இதோட வேல்யூ என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்ன நாற்பது லட்சமா அது?
ஏங்க பிளாட்ஃபார்மில் போட்டு வைக்கிற முப்பது ரூபா ஹெட்செட் தானே அது?
என்ன நீ திமிரா பேசிட்டு இருக்க? எது பிளாட்ஃபார்மா?
ஆ ஆ
இது ஓப்போ பிராண்ட், பிராண்ட் ஹெட்செட் இது.
அந்த விளக்கம்லாம் எங்களுக்கு தெரியாது. பிராண்டு கிராண்ட்லாம் டூப்ளிகேட்டுங்க, எங்களுக்கு தெரியாது.
டேய் என்ன நீ ரொம்ப நக்கலா பேசிட்டு இருக்க?
ஆ
என்ன நக்கல் பண்றீங்க நீ என்ன?
சரி விடுங்க, தெரியாமல் கட் பண்ணேங்க. ஆள் ஆளோட இது நினச்சினா ஆள் தான் உட்காந்து உங்களை யாரும் நீங்கள் குந்தாணி மாதிரி உட்காந்துருக்க சொன்னதா?
தெரியாமலாம் நீ சொல்லிட்டு இருக்காத.
ஆ
யாரை பார்த்து குந்தாணி அது இதுன்னு பேசிட்டு இருக்க?
இல்லைங்க சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு இங்கே உட்காந்தீங்க இந்த நேரத்தில்? ஆள் வர நேரம் இது.
நான் எப்போ கரண் நீ ஒன்னும் சொல்லக்கூடாது எனக்கு. நீ எதுக்கு எது கட் கட் பண்ண இப்போ?
ஏங்க தெரியாமல் கட் பண்ணிட்டேன்றா, அப்போ என்னங்க பண்ண முடியும் உங்களால்? ஆ ஏங்க நான் என்ன இப்படி நான் என்ன இந்த ஏற்ப இது ஹெட்செட் தானே கட் பண்ணேன், இப்படி இழுத்து வச்சு உங்கள் முடியை கட் பண்ணேன் இல்லை உங்கள் மூக்கை கட் பண்ணேன்?
பார், இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்காத சொல்லிட்டேன்.
இன்னும் மூக்கை கட் பண்ண மாதிரி கத்துறீங்க.
வந்து இந்த ஏர்பாட்ஸ் கழட்டி இது கட் பண்ணிட்டு ஓவர் திமிரா பேசிட்டு இருக்க. இதே மாதிரி எனக்கு புதுசா ஒரு ஹெட்செட் வேணும், அவ்வளவுதான்.
ஏங்க இருக்கிறதே இங்கே டம்மி ஹெட்செட்டு இது. இதில் என்ன இருக்குது இதில்? ஆ இதே கையை பிடிச்சிட்டா பிச்சு பிச்சுட்டு வந்துடுது எல்லாமே.
என்ன நீ சொல்ல சொல்ல திமிரா பண்ணிட்டு இருக்க?
ஏங்க எல்லாமே அது டூப்ளி.
உனக்கு ஏதோ கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
ஏர்பாட்ஸ் கட் பண்ணி விட்டு இவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்க.
பார்க்குறாங்க, எதுங்க கத்துறீங்க நீங்க?
அது வந்து நீ கட் பண்றதுக்கு முன்னாடி உனக்கு அந்த அறிவு இருந்திருக்கணும்.
நான் ஹெட்செட்டை கட் பண்ணி பேசாமல் உங்க நாக்கு இழுத்து வச்சு கட் பண்ணி எந்த பேச்சு பேசுறீங்க தெரிஞ்சா நாக்கு இழுத்து வச்சு கட் பண்ணி.
யார் என்ன ஏதுன்னு தெரியாம உனக்கு தெரியாதா? இங்க பாரு, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
ஏங்க கத்துறீங்க நீங்கள்? உங்களுக்கு தேவையான ஹெட்செட் தானே வேணும், அதுக்கு ஏன் கத்துறீங்க அப்போ நீங்கள்?
என்ன ஹெட்செட் தான் வேணும் இதுவா பேசிட்டு இருக்க நீ?
தரேங்க இருங்க,
எனக்கு ஹெட்செட் புதுசா வேணும், அவ்வளவுதான்.
தரேன் உட்காருங்க, அழுவாதீங்க. ஆளை மாறங்க பண்டைங்க போய் ஓசில் ஏதாவது பழைய இதே பொருளை யூஸ் பண்ணிட்டு அப்படியே ஓசில் க கிடச்சானு வாங்கிட்டு ஓடிடுறது.
ஏன் ஹெட்செட் ஹெட்செட்டை நீ கட் பண்ணிட்டு நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
ஆளுக்கு வாங்கிட்டு வந்தது கண்ட க கருமத்துக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதாக போச்சு. புது ஏர்பாட்ஸுங்க, இதோட விலை மூணாயிரம் ரூபா.
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப. ஆமாப்ப, ஒரு கோடி.
ஒரு முப்பது ஹெட்செட் தூக்கிட்டு வந்துட்டு இப்போ மூணாயிரம் ஹெட்செட் வாங்கலாம்னு பிளான் பண்ணுறேன் நீ.
முப்பது ரூபாய் ஹெட்செட்லாம் நீ பேசாத சும்மா. அது வந்து இது பிராண்டட் எனக்கு எப்படி தெரியும்? உன்னை பார்த்தாலே தெரியுது நல்லா ஏமாத்துற ஆளுன்னு சொல்லிட்டு.
ஏங்க அதுக்கு தாங்க நான் இங்கே பாருங்க, ஆளுக்கு நான் கட் பண்ணிட்டு நான் கிஃப்ட் பண்ணலாம் தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த நேரத்தில் குந்தாணி மாதிரி நீங்கள் வந்து உட்காந்துட்டு எல்லாம் கூடிய கெடுத்துட்டீங்க.
வாயை உடச்சிருவ குந்தாணி குந்தாணின்னு பேசிட்டு இருக்காத.
இந்த இந்த நேரத்தில் அவள் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல. சரி என்ன புது ஏர்பாட்ஸ் இங்கே பாருங்க, சீல் கூட பிரிக்கல, புரியுதுங்களா? அப்படியே ஓவராக கத்தாதீங்க. எதுக்கு கத்துறீங்க நீங்கள்?
நீங்க தானே கட் பண்ணீங்க.
உட்காருங்க. சும்மா ஒரு பா முப்பது ரூபா ஹெட்செட் கொண்டா, அது முதல்ல கொண்டாங்க. இது இது கொடுக்குறோம்ல நான் நல்லா பிச்சு உங்கள் தலையை சுற்றி போட்டால் தான் சரி வரும். இந்தாங்க புது ஏர்பாட்ஸுங்க, ஒன் ப்ளஸ்ஸு பிடிங்க. இதோட விலை மூணாயிரம் ரூபா வச்சுக்கோங்க.
உண்மையிலேயே பிராண்டாங்க.
ஆ பிராண்டு தாங்க. ஏங்க நான் ஒன்று மாதிரி என்ன டூப்ளிகேட் ஹெட்செட் வச்சு சுற்றி இருக்கான்னு நினச்சா யாருக்கு கிஃப்ட் பண்ணலாம் வாங்கிட்டு வந்தேன். அதனால அந்த கிஃப்ட்டு கூட உங்களுக்கு பிரித்து உங்கள் கையில் கொடுத்துறேன் தெரியுமா? ஆ
இருந்தாலும் நீங்க அதை கட் பண்ணிருக்க கூடாது.
கட் பண்ணி விடாதான் நான் ஆள் நினச்சி கட் பண்ணேன். மூணாயிரம் ரூபா மூணு மாதம் சம்பளத்தை சேர்த்து வச்சு வாங்கினேன். சரி விடுங்க, நல்லா இருந்துட்டு போங்க. ஏன்னா பண்ணுனது வந்து ஏன் தப்பு தான், நான் ஒத்துக்கிறேங்க, அது தப்பு இல்லை, பண்ணது ஏன் தப்பு தான்.
நீங்க கட் பண்ணிக்க கூடாதுங்க. அதுக்கு தாங்க நான் திட்டினேன்?
ஏங்க என்னால் அந்த மாதிரி அங்கே திட்டுங்க, நீங்கள் கேட்டிங்கன்னா வாங்கி கொடுக்க மாட்டேன்.
நீங்க எப்படி குந்தாணி கிந்தாணி எல்லாம் பேசுவீங்க? அதனால தான் எனக்கு வந்து கடுப்பாச்சு.
சரி விடுங்க, வாங்கிக்கிட்டீங்களே அதோட அதையாவது ஒழுங்காக வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு எங்கேயா கட் பண்ணிட்டு அது
இது உண்மையாவே பிராண்டாங்க.
ஏங்க உங்கள் மூஞ்சில் முள்ளை முள்ளை விட்டு அடிக்க. இங்கே பாருங்க, ஒன் ப்ளஸ் பிராண்டு தெரியுதுங்களா? லோகோவை பாருங்க, போட்டிருக்கா? எம்ஆர்பி ரேட்டை பாருங்க, எங்கே இருக்குமே இங்கே இங்கே பாருங்க, எம்ஆர்பி ரேட்டை பாருங்க, மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. புரியுதுங்களா? இனிமேல் யாரும் தப்பாக கட் பண்ணால் கூட கட் பண்ண முடியாது. இதில் ஒயர்லாம் கிடையாது, இது ஒயர்லெஸ்ஸு. தூக்கி காது உள்ள சோ பட்ஸு மாரி சொருகிக்க வேண்டியதான். தூக்கி பட்ஸை பிடிங்க, நல்லா வச்சு வாங்குங்க. ஆ என்ன பண்ணுறது, காசெல்லாம் பணம்லாம் பாழாக போகுது, யார் யாரோ துண்டு போகிறாங்க.
இருந்தாலும் நீங்க பண்ணது தப்பு தானேங்க.
ஆ
நீங்க அப்படி கட் பண்ணிருக்க கூடாதுல்ல.
ஏங்க த தெரியாமல் உங்களை யாருங்க இங்கே வந்து உட்கார சொன்னது இந்த டைமில்? அது யாழ் வர நேரத்துக்கு நீ வந்து உட்காந்து நாங்கள் நாங்கள் பண்ணுறது?
ஏங்க நான் சும்மா வந்து உட்கார்ந்தேங்க.
இப்போ நாங்கள் அவளுக்கு நான் என்னங்க கொடுக்குறது? நான் வந்து
நீங்க கட் பண்ணீங்க கொடுத்தீங்க. உங்க ஆளுக்கு புதுசா வாங்கி கொடுங்க.
கட் பண்ணீங்க, கொடுத்தீங்க, கிழிச்சிங்க. சே காசு எதனா வச்சுருக்கீங்களா? ஏங்க மூணாயிரம் அங்கே எதாவது இருந்தால் கொடுங்க.
அவ்வளவுதான். அதுக்கு எதுக்கு நான் திருப்பி கொடுக்கணும்? அதெல்லாம் தர முடியாது.
ஓஹோ, அவன் முப்பது ரூபா எடுத்ததுக்கு மூ மூணாயிரத்தி முந்நூறுரூவா எடுத்துகிட்டு வேணும் உங்களுக்கு.
நீங்க கட் பண்ணா நீங்க தான் கொடுக்கணும். பின்ன நானா உங்களுக்கு காசு கொடுக்கறது?
புது ஏர்பட்ஸ் வாங்கிட்டீங்க நீங்கள், பத்திரமா வச்சுக்கோங்க. நல்லா உங்கள் ஆள்கிட்ட கடலை போடலாம் ஓசிலேயே. ஒரு நல்லா ஒரு முப்பது ரூபா எடுத்துகிட்டு வச்சு நல்லா சம்பாதிச்சிட்டீங்க.
சரி சரி, நீங்க கிளம்புங்க.
ஆ பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க, புரியுதுங்களா?
போதுங்க, கிளம்புங்க.
அது என்ன என்ன மாதிரி எல்லாருமே நல்லவனா இருக்க மாட்டாங்க. என்ன என்ன மாதிரி எல்லாருமே நல்லவனா இருக்க மாட்டாங்க.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அது இதையும் பார்த்து யூஸ் பண்ணுங்க. உடச்சிட்டு அப்புறம் வாங்கி கொடுக்க மாட்டானுங்க. சே வச்சுட்டு போச்சே. ம் ம் ம்.
லூசு பையன்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.